நடந்த உண்மைகள் எல்லாத்தையுமே முழுசா தெரிஞ்சுக்கிட்ட நிலாவோ ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம மனோகர் கிட்ட, ச்சீ, உங்களெல்லாம் பார்க்கவே எனக்கு அருவெருப்பா இருக்கு, உங்களுக்கு போய் நான் ஒரு பொண்ணா பிறந்ததுக்கு நான் வெக்கப்படுறேன், இதுக்கப்புறமாவும் இந்த வீட்டுல என் காலடி கூட படாதுன்னு சொல்லிட்டு வாங்க நம்ம இதுக்கு மேலேயும் இங்க இருந்து அவமானத்தை சந்திக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போக, இதை பார்த்துட்டு தாஸ் என்னமோ அவங்க எந்த தப்புமே பண்ணாத மாதிரி மனோகர் கிட்ட, என்னப்பா இவ ரொம்பவே ஓவரா பேசிட்டு போயிட்டு இருக்கா, நீங்க எதுவுமே பேசாம தலை குனிஞ்சு நின்னுக்கிட்டு இருக்கீங்க, தப்பு பண்ணது அவதான், தேவையில்லாம போயும் போயும் அந்த டிரைவரை கல்யாணம் பண்ணிட்டு நம்மளோட குடும்ப மானத்தை வாங்கினது போதாதுன்னு இப்போ அவளுக்கு நம்ம நல்லது பண்றோன்னு கூட தெரியாம உங்களையும் இந்த குடும்பத்தையும் அவமானப்படுத்திட்டு போறா, அவளுக்கு சரியான பதிலடியை நீங்க கொடுக்க வேண்டாமான்னு சொல்ல, ஆனா இதை கேட்ட தாசோட மனைவியும், என்ன நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, சொல்ல போனா நிலா பண்ணதுல எந்த தப்பும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன், ஏன்னா நீங்க இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கீங்கன்னு நான் நினைச்சு பார்க்கும்போதே எனக்கே கை கால்லாம் நடுங்குது, ஏன்னா எங்களையே அந்த அளவுக்கு நம்ப வச்சு நீங்க எல்லாரும் ஏமாத்திருக்கீங்க, இது உங்களுக்கு கொஞ்சம் கூட தப்பாவே தெரியலையா? ஆனா அவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டும் எதுவுமே பண்ணாத மாதிரி ஏதோ நிலா தான் தப்பு பண்ண மாதிரியும் அவங்க குடும்பத்துல இருக்கவங்க தான் தப்பு பண்ண மாதிரியும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதுன்னு சண்டை போட தாஸ் உடனே, என்னடி என்ன நீயும் நிலா மாதிரியே இந்த வீட்டை விட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டியா என்ன? இங்க பாருங்க, நீங்க ஓவரா பேசிட்டு இருக்கீங்க, உண்மையாவே தப்பு யாரு பக்கம் இருக்குன்றத பொறுமையா யோசிச்சு, இல்ல இல்ல நீங்கெல்லாம் யோசிக்க கூட தேவையில்லை, ஏன்னா பண்ணதே நீங்க தான், தெரிஞ்சே அந்த தப்பை பண்ணதுக்கு அப்புறம் இதுக்கப்புறமாவும் உங்களுக்கெல்லாம் சொல்லி என்னால புரியவே வைக்க முடியாது, உங்களெல்லாம் பார்க்கவே எனக்கு கேவலமா இருக்கு, உங்களை மாதிரி மனுஷங்க கூட வாழவே அசிங்கமா இருக்குன்னு தாச சும்மா அசிங்கப்படுத்த, இதை பார்த்த மனோகரும், போதும் நீங்க நடந்ததுக்காக ஒன்றும் சண்டை போட்டுக்க தேவையில்லை, நாளைக்கே நான் மறுபடியும் என் பொண்ணோட வீட்டுக்கு போயிட்டு அவளை இங்க கூட்டிட்டு வரேன். அப்பா என்னப்பா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவ இந்த அளவுக்கு நம்மளை அசிங்கப்படுத்திட்டு போனதுக்கு அப்புறமாவும் அவளை பத்தி நீங்க எதுக்காகப்பா கவலை பண்ணும், அவ அங்கே இருந்து கஷ்டப்படட்டும், நீங்க அவளை பத்தி எல்லாம் கண்டுக்காம இருக்கிறதா நல்லது, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பட்டு திருந்தி அவ நம்ம காலடியில வந்து விழுவா, அப்ப நம்ம நடக்க வேண்டியதை பாத்துக்கலாம். இங்க பாரு, நீ என்ன சொன்னாலும் அவ என் பொண்ணு, அவ தப்பு பண்றானா அது அவ தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்கா, நான் எப்படியும் எதுக்காக இதை பண்ணேன் எப்படின்னு சொல்லிட்டு அவ கை காலில் விழுந்தாவது நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சு அவளை கூட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சுக்கிறேன். தேவையில்லாம என் பொண்ணோட வாழ்க்கையையும் நம்ம குடும்ப மானத்தையும் இதுல நான் பணயமா வைக்க விருப்பப்படல. என்னோட மானத்தை விட என் கௌரவத்தை விட எனக்கு இந்த விஷயம்லாம் தான் பெருசுன்னு சொல்லிட்டு அவங்க நிலாவோட வீட்டுக்கு போறத பத்தி பேசிக்கிட்டு இருக்க. இதை பார்த்த.
நிலாவோட அம்மாவும், ஆமா நீங்க தான் அவளோட வாழ்க்கையை காப்பாற்ற போறேன், அவளை சரி பண்ண போறேன், நம்மளோட குடும்ப மானத்தை காப்பாற்ற போறேன்னு கங்கணம் கட்டிட்டு இருக்கீங்க. ஆனா அவளுக்கெல்லாம் அதுல கொஞ்சம் கூட கவலையே கிடையாது. அப்படி ஒரு கவலை இருந்திருந்தா போயும் போய் அந்த டிரைவரோட ஓடி போயிருப்பாளா? நீங்க தேவையில்லாம அவளை பத்தி யோசிக்கிறத நிறுத்திட்டு இதுக்கப்புறமாவது இந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்னு அவங்க ஒரு பக்கம் சண்டையை போட, ஆனா மனோகரும் அதை கேட்குற மாதிரியே தெரியல. நிலாவோட வீட்டுக்கு போறேன்ற முடிவோட நின்னுக்கிட்டு இருக்க. ஆனா அங்க நிலா, பாண்டியன், பல்லவன், சேர, சோழ எல்லாரு கூடயுமே வீட்டுக்குள்ள வரதை பார்த்தேன். நடேசனும், என்னம்மா என்ன உன்னோட அப்பாவோட சுயரூபம் எல்லாம் உனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு போலயே, இப்ப என்னம்மா நீ என்ன முடிவெடுத்திருக்க? இவங்களெல்லாம் விட்டுட்டு மறுபடியும் நீ உன்னோட வீட்டுக்கே கிளம்பி போக போறியா என்ன? ஏன்னா அவங்களும் அதை தானே ஆசைப்படுறாங்க, அதுக்காக தானே என் பசங்களை இந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்படுத்தியிருக்காங்க. எனக்கு வர்ற கோபத்துக்கு இன்னும் நாலஞ்சு கொலையை கூட பண்ண தயங்காம இருந்திருப்பேன். ஆனா என்ன எல்லாம் உன் முகத்துக்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என்னை பத்தி உனக்கு தான் நல்லா தெரியுமே, பாசத்துக்கு நான் அடிமையானவன். அதனாலதான் நான் எல்லார் மேல இருக்க கோபத்தையும் என் மனசுக்குள்ள போட்டு புதைச்சிக்கிட்டு அப்படியே அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கேன். இப்ப கூட நீ ஒருவேளை அந்த வீட்டோட குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு பொண்ணா இருந்த அந்த குடும்பத்தோட நிலைமையே தலையில மாறி இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க தன்னோட பசங்களோட கஷ்டத்தை எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்த நிலாவோட ஃபேமிலியை ரொம்பவே கோவத்தோட திட்டிக்கிட்டு இருக்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நிலாவும், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, என் அப்பா பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன் உங்களால மன்னிக்க முடியலனா நான் உங்க காலில் கூட இதுக்காக விழுறேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே நடேசனோட காலில் விழ போக இதை பார்த்துட்டு சோழனும் சேரனும், என்ன நிலா பண்ணிக்கிட்டு இருக்க, முதல்ல எந்திரி, இங்க பாரு, இதுக்கு பின்னாடி உங்க அப்பாவோட சதித்திட்டம் இருக்குன்றதே நாங்க சொல்லிதான் உனக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீ உங்க அப்பா நல்லவங்க தானே நினைச்சேன், அவங்க நம்ம எல்லாருக்கும் நல்லது பண்ணுவாங்கன்னு நினைச்சுதானே நம்ம எல்லாரும் அங்க போனோம். ஆனா நிலைமை வேற மாதிரி இருக்குன்றது நமக்கு லேட்டா தானே தெரிய வந்துச்சு. ஏன் எங்க நல்லதுக்காக தானே நீ எங்களையுமே அங்க கூட்டிட்டு போன, இந்த விஷயம் கூட புரியாமையா நாங்க இருப்போம். அதனால இந்த பிரச்சனைக்கு பின்னாடி உன்னோட தப்பு ஒண்ணுமே இல்லைன்றதை நீ புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். அதே சமயத்துல கண்டிப்பா நடந்த பிரச்சனை எல்லாமே சீக்கிரமா சரியாயிடும். நீயும் அவங்க பண்ண தப்புக்காக மன்னிப்பெல்லாம் கேட்கக்கூடாது, சரியா? இல்ல இருந்தாலும் தப்பு நடந்தது நடந்தது தானே, அதனால நீங்க தானே பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நீங்க தானே கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஏன் கொஞ்சம் லேட்டாகி இருந்தாலும் நான் கூட நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்கன்னு நம்பியிருக்க கூட செஞ்சிருப்பல்ல. அதனால எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கும். அதை நினைச்சு பார்க்கும்போதே எனக்கே என் மேல கோபம் கோபமா வருது தெரியுமா? என் வீட்டுல இருக்கவங்க சொன்னதுக்கு அப்புறமாவும் நான் இந்த விஷயத்துல வேற ஏதாவது முடிவெடுத்து என்ன உண்மைன்றதை கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சிருக்கணும். ஆனா அது எதையுமே பண்ணாம இருந்ததான் ரொம்ப பெரிய தப்புன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்காக தயவு செஞ்சு நீங்களும் என்ன மன்னிச்சிருங்கன்னு அவங்க பதிலுக்கு சோழன் கிட்டையும் சேரன் கிட்டையும் பாண்டியன் பல்லவன் சொல்லிட்டு மறுபடியுமே எல்லார்கிட்டயுமே மன்னிப்பு கேட்க ஆரம்பிக்க, இதை பார்த்துட்டு பல்லவனும், இங்க பாருங்க அண்ணி, மறுபடியும் மறுபடியும் மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தீங்க, அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். இதுக்கப்புறமாவும் மன்னிப்பு கேட்காம எப்பவும் போல சகஜமா எங்க கூட இருங்க.
எல்லாம் சரியா போயிடும். என்ன உங்க அப்பாவுக்கு கொஞ்சம் பாடம் நிறைய பேர் கற்றுக் கொடுக்க வேண்டியது இருக்குன்னு இருக்கு, அது போக போக சரியா போயிடும், நீங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்கன்னு கொஞ்சம் நிலாவை சிரிச்சு பேசி சமாளிச்சுக்கிட்டு இருக்க. நிலாவும் நடந்தது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா மறந்து அவங்க கிட்ட நார்மலா பேச ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு ஃபுல்லா அப்படியே போயிட்டு இருக்க. அடுத்த நாள் காலையில பாண்டியனும் பல்லவனும் அவங்கள கொஞ்சம் சிரிக்க வைக்கிறதுக்காக கொஞ்சம் குறும்புத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்க. இதை பார்த்து சேரனும் நம்ம தம்பிங்களே இப்படி பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சோழன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. நடேசனும் நம்மளோட குடும்பம் மறுபடியுமே கலகலப்பா இருக்குன்னு சொல்லிட்டு அதை பார்த்து லைட்டா ரசிச்சிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ள அவங்களுக்கு நிலாவோட அப்பாவும் அவங்களோட குடும்பமும் பண்ண விஷயம் நினைவுக்கு வந்துகிட்டு தான் இருக்கு. அதனால அவங்க கொஞ்சம் கடுப்போடு தான் உட்காந்துருக்காங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டா நிலாவை கூட்டிட்டு போகணுன்ற முடிவோட நடேசன் அங்க ரொம்பவே நல்லவங்க வேஷத்தோட வந்து நிக்க இதை பார்த்துட்டு நடேசனுக்கு செம்ம ஆத்திரமா வருது. இருந்தாலும் அவங்க நிலாவுக்காக பல்ல கடிச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்கா. ஆனா நிலாவுக்கோ தன்னோட அப்பாவை பார்த்ததுல துளி கூட சந்தோஷமே இல்லை. அவங்க இன்னுமே ரொம்பவே வெறுப்போட, நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க, உங்களால நடந்த பிரச்சனை போதாதான் என்ன, இப்ப யாருக்கு என்ன பிரச்சனையை தர நீங்க வரீங்கன்னு சொல்லிட்டு கோபத்துல கடிச்சுக்கிட்டே நிக்க. ஆனா நடேசன் நிலாவை கொஞ்சம் நிறுத்தி கொஞ்சம் அமைதியா இருமா, முதல்ல என்ன நாடகத்தை அவங்க எடுத்துட்டு வந்திருக்காங்கன்றத பாத்துக்கலாம், அதுக்கப்புறமா நம்ம கோவப்படுறத அப்புறமா வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்கள அமைதிப்படுத்த ட்ரை பண்ண. ஆனா நிலாவோட அப்பா மனோகுரு, இங்க பாருங்க, என்ன இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனா நான் அதை எதுக்காக பண்ணன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன் எதுக்காக பண்ண? என் பிள்ளைங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்துறதுக்காக தான் பண்ணேன். எனக்கு எல்லாமே தெரியுது. உன் பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினைச்சி நீ குருட்டுத்தனமா ஒரு விஷயத்த பண்ணியிருக்க. ஆனா அதனால உன் பொண்ணு மட்டும் கஷ்டப்படலை, என் பசங்களும் சேர்ந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. எனக்கெல்லாம் வர்ற ஆத்திரத்துக்கு உன்னெல்லாம் வெட்டி போட்டுட்டு ஜெயிலுக்கு போயிடலாம்னு நினைச்சேன். ஆனா என்ன இங்க நின்னுக்கிட்டு இருக்கேன், இதோ இந்த பொண்ணு நிலாவுக்காக தான் உன்னெல்லாம் சும்மா விட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படி நான் சொல்றதுல உனக்கு பயம் வரலனா இந்த தெருவில் இருக்கவங்கள விசாரிச்சு பாரு. நான் ஏற்கனவே ஒரு கொலையை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனவன். எனக்கெல்லாம் இன்னொரு கொலையை பண்றது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. என்ன உன் நல்ல நேரம் நீ நிலாவுக்கு அப்பாவா போயிட்டேன்னு செம்ம கோபத்தோட அவங்கள மிரட்டிக்கிட்டு இருந்தாலும் கொஞ்சம் கெத்து காட்ட இதை பார்த்த மனோகுரு, இங்க பாருங்க, நான் என்ன பண்ணாலும் அது என் பொண்ணுக்காக பண்ண, அது அவளுக்கே இன்னும் சரியா புரியாதப்ப உங்களுக்கு புரியாததுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்க பாருமா நிலா, நான் பண்ண தப்பா நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறமா நான் அப்படி எதுவுமே பண்ண மாட்டேன். தயவு செஞ்சு நம்ம வீட்டுக்கு மட்டும் வந்துடுமா. எனக்கு தெரியும் நீ எதுக்காக இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன்னு எனக்கு தெரியும்னு சொல்ல. நிலாவும், உங்களுக்கு என்ன தெரியும், நான் விருப்பப்பட்டு தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறமாவும் உங்ககிட்ட எல்லாம் பேசி எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. தயவு செஞ்சு கையெடுத்து கும்புற, இதுக்கப்புறமா என் முகத்துல கூட முழிச்சிடாதீங்க, இந்த வீட்டு வாசப்படியை கூட மிதிச்சிடாதீங்க. ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு ஒரு கேவலமான வேலையை பார்த்துருக்கீங்க. அதை யோசிச்சு பார்க்கும்போதே எனக்கு உடம்பெல்லாம் கூசுது. தயவு செஞ்சு இங்கிருந்து போறீங்களா? உங்களெல்லாம் என் அப்பான்னு சொல்லவே எனக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா மனோகரை திட்ட இதை கேட்ட பக்கத்துல இருந்த தாசு, அப்பா நான் தான் சொன்னல்லப்பா, இவளுக்காக எதுக்காகப்பா இங்க வந்து நீங்க அவமானப்படணும், முதல்ல வாங்க, இவளாம் பட்டாத திருந்துவா, முதல்ல இங்க இருந்து நம்ம போகலாம், இன்னும் நாலஞ்சு மாசத்துல அவளே நம்ம வீடு தேடி வந்து கண்ணீரோட நிக்க போறா, அப்ப நம்ம என்ன பண்ணணுமோ அதை பாத்துக்கலாம். டேய் நீ சும்மா இருடா, இங்க பாருமா அப்பா எதுக்காக பண்ணேன்னு தெரியுமான்னு, இங்க பாருங்க நீங்க மறுபடியும் அப்பா இதுக்காக பண்ண அதுக்காக பண்ண உனக்காக தான் பண்ண எனக்காக தான் பண்ணேன்னு அது இதுன்னு வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காம தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்புங்க. இதுக்கப்புறமா நீங்க என் கால்லையே விழுந்தாலும் நான் உங்க கூட வரப்போறது இல்லை. இதுக்கு முன்னாடி உங்களை நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும், உங்களை இதுக்கப்புறமாவும் நான் நம்புற நிலைமையிலேயே கிடையாதுன்னு மறுபடியுமே அவங்கள அசிங்கப்படுத்த இதுல அவங்க தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்க சேரனும் இல்ல நிலா இதுக்கும் கொஞ்சம் பார்த்து பேசு, இல்ல இதுக்கப்புறமாவும் இந்த விஷயத்துல நீங்க யாரும் தலையிடாதீங்க, இதுல என்ன முடிவுன்றத நான் எடுக்கிறத கடைசியா எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்புறீங்களா, நான் கதவை போட்டணும்னு சொல்லிட்டு அவங்கள வெளியே கழுத்தை பிடிச்சு தள்ளாத குறையா வெளியே தள்ளிட்டு கோபத்துல கதவை போட்டுட்டு அவங்க போனதுக்கு அப்புறமா கதறி ஓன்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நிலாவுக்குமே அப்பா பாசம்லாம் இருக்கதானே செய்யுது. அப்ப இதை பார்த்த நடேசனும் கொஞ்சம் கண் கலங்கி போய் தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பல்லவனும் பாண்டியனும் என்ன பண்றதுனே தெரியாம நின்றுக்கிட்டு இருக்க சோழனும் அப்படியே திகச்சு போய் நின்றுட்டு இருக்கதை பார்த்த சேரனும் சைகை மூலியமாவே டேய் போடா போய் சமாதானப்படுத்துன்னு சொல்ல உடனே அதை புரிஞ்சுக்கிட்ட சோழனும் உடனடியா நிலாவோட தோலை தட்டி கொடுத்து சரி சரி அழாதீங்க, எல்லாம் சரியா போயிடும், கூடிய சீக்கிரம் நம்மளோட நிலைமை என்னன்றதையும் உங்களோட மன நிலைமை என்னன்றதையும் உங்க அப்பா புரிஞ்சுக்கிட்டு நம்மளை ஏத்துப்பாங்கன்னு சொல்ல இதை கேட்டுட்டு என்ன நம்மளை ஏத்துப்பாங்களான்னு நிலா அப்படியே எட்டி சோழனை பார்க்க சோழனும் ஒரு மாதிரி நிலாவை பார்த்துக்கிட்டு இருக்க அடுத்து சேரனுக்கோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லா இருக்குன்ற எண்ணம் இருக்கதான் செய்யுது. பட் நீங்க என்ன நினைக்கிறீங்க? நிலாவும் சோழனும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தா நல்லா இருக்குமா? இவங்களோட பேர் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்? இவங்க கடைசி வரைக்கும் ஒன்னாவே இருக்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.